என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை தள்ளிவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில் என் தங்கமே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி யாதென்றால், என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு உண்மையை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அவர்கள் மனதில் இருக்கின்ற ஒரு விஷய உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதை ரகசியம் என்றும் சொல்லலாம், உனக்கு தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயம் என்றும் சொல்லலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு இத்தனை நாட்களும் அதிக அளவில் சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றார்கள். சில காலமாக அவர்களினுடைய நடவடிக்கைகள் என்பது, அவர்களின் பேச்சுக்கள் எல்லாமே சற்று வித்தியாசமாக இருப்பதனால் என் குழந்தைக்கு மனதிற்குள் சில நாட்களாக சில நெருடல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதனால் இவர்களுக்குள் இத்தனை மாற்றம், எதற்காக இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று தெரியாமல் என் பிள்ளை மனதளவில் நீயும் அதிக அளவில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணம் என்னவென்றால், அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்மிடத்தில் சொன்னால் அதை நாமும் பகிர்ந்து கொள்ளலாமே, அவர்கள் கஷ்டங்களை நாமும் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாமே, நாம் அப்பேற்பட்ட மனதை கொண்டவர்தானே. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எந்த விஷயத்தையும் நம்மிடத்தில் சொல்லாமல் மறைத்து வைத்து கொண்டு நடப்பதுதான் நம் மனதுக்கு வேதனையை கொடுக்கிறது என்று என் பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த புலம்பலுக்கு இன்றே முடிவு கட்டிவிட வேண்டும் என்றுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே கஷ்டங்களாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வதுதானே இந்த வாழ்க்கை. என் தங்கமே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் அதே அனைத்து குணங்களோடும் ஒரு உறவு நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதை விட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? என் பிள்ளை, உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷமான வாழ்க்கையில் திடீரென்று ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக உன்னால் அதனை சமாளிக்க முடியாதுதான், அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுதான். உனக்கென்று இருக்கின்ற ஒரு உறவும் இப்படி உன் மனது காயம்படும்படி நடந்து கொண்டால் அதை உன்னால் எந்த அளவிற்கு பொறுத்து கொள்ள முடியும் என்பதனை நான் நன்கு உணர்வேன்.
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கைகளில் கண்டு உனக்கு ஏற்பட்ட சந்தேகம் ஒன்றை அம்மா உறுதிப்படுத்துகின்றேன். என் பிள்ளையே, இவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கின்றது என்று நீ கண்டுபிடித்தது உண்மை. அதே நேரத்தில் உன்னிடத்தில் மற்றவர்கள் சொன்ன ஒரு விஷயம் பொய். அது என்னவென்றால், அவர்களுக்கு வேறு யாரோடோ தொடர்பு இருக்கின்றது அல்லது உன்னை விட வேறு சிறந்த உறவு ஏதோ ஒன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதனால் தான் உன்னிடத்தில் இத்தனை கருத்து வேறுபாடுகளும் இத்தனை பிரிவுகளும் இருக்கின்றதோ என்று மற்றவர்கள் எழுப்பிய சந்தேகம் பொய். என் தங்கமே, ஒருவேளை அப்பேற்பட்ட குணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அதை மற்றவர்கள் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னால் அதனை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி தெரியுமா? அவர்களின் நடவடிக்கைகள் மட்டுமல்ல, ஒரே அடியாக உன்னை வெறுத்தும் ஒதுக்கி இருப்பார்கள். என் பிள்ளை, உனக்கு அதுபோன்று எதுவும் தோன்றவில்லையே. உன்னை வெறுத்து ஒதுக்கியதாகவெல்லாம் தோன்றவில்லை. ஏதோ ஒரு கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் அவர்கள் தான் மட்டுமே அதை அனுபவிக்க வேண்டும் என்று தன் தலையில் போட்டுக்கொள்கிறார்கள் என்பதுதானே உன்னுடைய சந்தேகம். என் தங்கமே, அப்பேற்பட்டவர்களினுடைய இந்த மனநிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தாயினுடைய இந்த வாக்கு உனக்கு மிக பெரிய உதவி செய்யும். என் பிள்ளையே, அம்மா நான் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன், இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் என்னவென்று, எதனால் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகளும் வந்ததற்கு காரணம் இவர்களினுடைய இந்த நடவடிக்கைகள்தான். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணமும் அவர்களினுடைய எண்ணமும் சரியானதா என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாக இப்படிப்பட்ட எண்ணங்களோடு சுற்றி திரிவதற்கு ஒரே ஒரு காரணம்தான். என்ன தெரியுமா? குடும்பத்தின் சுமை அவர்களுக்கு அதிகமாகிவிட்டது. அதாவது அதிகமாக பொருளீட்ட வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இன்னமும் அதிகமாக நாம் இந்த குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும். நான் சொல்வது ஆணுக்கு என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, இன்றெல்லாம் ஆண்களுக்கு நிகராக எத்தனையோ பெண் பிள்ளைகள் தன் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கிறார்கள். அவர்களுக்கும் அம்மாவின் வாக்கு பொருந்தும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, தன் குடும்ப பாரத்தை அதிகமாக சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்பதனால் தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் சந்தோஷத்தை அனுபவிப்பதில் இல்லாமல் எப்பொழுதும் பொருளீட்டுவதும் மற்ற வேலைகளிலுமே தன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கின்றது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருப்பதனால் வேறு எங்குமே கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஒரு நிமிடம் சிரித்து விட்டால் நம்முடைய கவனம் சிதறிவிடுமோ, நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோமோ அதை நம்மால் செய்யாமல் போய்விடுமோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்து விடுகின்றது. நாம் அடைய நினைக்கின்ற இலக்கு, நாம் அடைய நினைக்கின்ற குறிக்கோள், இதை அடைந்து விட்ட பிறகுதான் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மற்ற செயல்களையும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் மனது நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய உதவியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, மாறாக உன்னுடைய அன்பைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். தாம் ஓடுகின்றோம், உழைக்கின்றோம், கஷ்டப்படுகின்றோம், நமக்கு இவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதற்காக இந்த கஷ்டத்தை அவர்கள் தலையில் சுமத்த நான் விரும்பவில்லை என்று சொல்கின்றார்கள். கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது என்று கேட்டவுடன் என் பிள்ளைக்கு மனது வேதனையாகத்தானே இருக்கின்றது. அதனால்தான் அம்மா சொல்கின்ற உண்மையை கேட்டு நீ வேதனைப்படாதே என்று சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, ஆனாலும் உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மற்றவர்கள் சொல்வது போல உன்னுடைய துணையை பற்றிய எந்த தவறான கருத்துக்களையும் நீ உன்னுடைய மனதிற்கு கொண்டு வந்துவிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் உனக்கு வாழ்க்கையில் தவறான எண்ணங்களை கொடுத்து விடக்கூடாது. வாழ்க்கை துணை என்பது உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உனக்காக இத்தனை போராட்டங்களை தன் வாழ்க்கையில் போராடி தன் குடும்பத்தை காப்பாற்ற இத்தனையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்றோ உன்னை விட்டு சென்றிருக்கலாம், என்றோ உன்னை விட்டு வேண்டாம் என்று விலகி இருக்கலாம். அப்படியெல்லாம் நினைக்காமல் தன் குடும்பத்தை காப்பாற்றுவது தன்னுடைய பொறுப்பு என்று எண்ணி தன் சூழ்நிலைகளை கூட வெளிப்படுத்தாமல் தன் அத்தனை சந்தோஷத்தையும் அடக்கி வைத்து கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக பாராட்டத்தான் வேண்டும். அவர்களை நீ எந்த விதத்திலும் சந்தோஷப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்தி விடாதே. அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுப்பதற்காகத்தான். ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கை முன்னேறி விடாதா? நம்மை நம்பி இருப்பவர்களை நாம் காப்பாற்றி விட மாட்டோமா? அவர்களை இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து விட மாட்டோமா என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள்.
என் தங்கமே, அவர்களின் எண்ணங்களை உண்மையாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. அவர்கள் வெளியில் சொல்லாவிட்டாலும் உண்மையில் அவர்கள் உங்களுக்காக பாடுபடுகின்றார்கள் என்பது உணர்ந்தது பொழுது உன்னால் முடிந்த உதவிகளை மட்டுமல்லாமல் உன்னால் முடிந்த ஆறுதலையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். வெளிப்படையாக எதையும் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்முடைய துணை நமக்காக எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என்பதனை மட்டும் தெளிவாக உணர்ந்தால் போதும். உனக்காக உழைக்கின்ற மனிதரிடம், உனக்காக உழைக்கின்ற பெண்களிடம் சென்று நீ எதற்காக இப்படியெல்லாம் செய்தாய் என்று சந்தேகப்பட்டால் அவர்களுக்கு மனம் நொந்து போய்விடும் அல்லவா? அந்த தவறை மட்டும் ஒரு நாளும் செய்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.